அன்பு உறவுகளே, காலை வணக்கம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் பாருங்கள், இந்த லயா குட்டி பாப்பா எப்படி அழகாக தூங்கிட்டு இருக்காங்கன்னு, என்ன பண்ணியிருக்காங்கன்னு பாருங்கள். நீங்களே எவ்வளோ ஸ்டைலாக தூங்குறாங்கன்னு. போர்வையை நீக்கிட்டு பார்த்தோம்னா எப்படி தூங்குறாங்கன்னு பாருங்கள். அவ்வளோ அழகாக இருக்க தூங்குறத பார்த்தா. ரெண்டு காலையும் முட்டி போட்டு தூங்கிக்கிட்டு இருக்காங்க. சரி, தூங்குறவங்களை எழுப்ப வேணாமேன்னு பார்த்தாலும் அது அழகாக தூங்குதா. குழந்தைங்க என்ன பண்ணாலும் நம்ம பார்த்து ரசிக்கிற மாதிரி தானே இருக்குது. அதனால் பாருங்கள், முட்டி போட்டு தூங்கிக்கிட்டு இருக்காங்க. எவன்டா அவன் என்னை எழுப்புறது அப்படின்ட்டு முழிக்க போகிறாங்க. ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுறாங்களே அப்படின்ட்டு உதைக்க போகிறாங்க. இப்போ உதச்சி முழிச்சிட்டாங்க. எந்திரிச்சேமே அதை அழகாக குட் மார்னிங் சொல்லுதுங்க பாப்பு குட்டி. நமக்கு குட் மார்னிங் சொல்கிற அழகை பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்கும். எந்திரிச்சிட்டாங்க டயர்டாகி. Good morning ஆண்டுபட்லு, good morning.
அனுப்புட்லு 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 மணி அனுப்புட்லு.
பாருங்க, காலையிலேயே ஒரு அழகான ஒரு காட்சி.
லவ் பேர்ட்ஸா?
இங்கே பாருங்க, அழகாக ரெண்டு குருவி வந்து அந்த கூட்டுக்குள்ளே ஏறி உக்காந்துருச்சு.
குருவி குட்டியாக இருக்கு,
பார்க்குறதுக்கே அழகாக இருக்குது. அது காலையில்
விளையாடுது பாரு.
வீட்டுக்கு முன்னாடி ரொம்பவே அழகாக இருக்குங்க பார்க்குறதுக்கு இந்த காட்சி. இப்போ சொல்லுங்கள் அந்த டைலாக்கை, ஏதோ டைலாக் சொன்னீங்களே.
வீடு கட்டி கஷ்டப்பட்டு வீடு கட்டி வாழ்கிறவன் மனுஷன், கட்டின வீட்டில் வந்து குடியிருக்கவன் பெரிய மனுஷன்.
அப்போ நீங்கள் பெரிய மனுஷனா?
ஆமாம்,
பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்குங்க. இந்த மாதிரி நீங்களும் ஒவ்வொரு வீட்டு முன்னாடி இந்த மாதிரி கூடு வாங்கி தொங்க விட்டிங்கன்னா குருவிங்க வந்து கஷ்டப்பட தேவையில்லை. ஈஸியாக பெரிய மனுஷங்களாயிருவாங்க. குருவிகளும் வந்து உக்காந்துக்குவாங்க.
ரெண்டும் லவ் பேர்ட்ஸ் மாதிரி இருக்குது.
லவ் பேர்ட்ஸா தெரியல, அழகாக இருக்குது. நான் சிட்டுக்குருவி தான் அப்படின்ட்டு பாப்பாவும் அவரும் கூப்பிட்டாங்க. சரின்ட்டு உடியாந்து பார்த்தா அது சிட்டுக்குருவி இல்லை, அது வந்து பறந்து
பறந்துச்சு.
இதான் வரும்
ஓடிடுச்சு. அது சிட்டுக்குருவி கிடையாது ஆக்சுவலி, அது வந்து லவ் பேர்ட்ஸ் மாதிரி அது ஒரு பறவை. கம்பியில் உட்காந்துருக்கு பாருங்க.
நல்லா இருக்குல்ல?
ஆ,
இங்கேயும் உட்காந்து
அழகா உட்காந்துருக்கு ரெண்டும்.
மூணு.
ஆமாம், ரெண்டும் லவ்வர்ஸ் தான் போல, அதான் ஜோடியாகவே இருக்கு. மூணு இருக்குடா.
அது வந்து குழந்தை போல.
ஆமாம், நல்லா இருக்கு. சிட்டுக்குருவி இனமே அழிஞ்சிருச்சுங்க. அது நல்லா ஒரு சாம்பல் கலர் மாதிரி இருக்கும், வரந்த வரந்தையாக கோடு கோடாக போட்டு. சின்ன பிள்ளையில அதிகமாக இருந்துச்சு.
ஐயோ, அஞ்சு அஞ்சு இருக்கு.
ம்,
அப்பா இங்க வந்து பாரு, அஞ்சு உட்காந்துருக்கு. அஞ்சு உட்காந்துருக்கு.
சொல்லுவாங்க. இப்போதைக்கு அந்த பாட்டு பொருத்தமாக இருக்கும் இல்லையா?
அங்க வந்து பாரு, மெதுவா வா, மெதுவா வா, இங்க வா.
உச்சி கிளையிலே ஓ மைனா உக்காந்து பேசுது சின்ன
இந்த கம்பியில பாரு, இந்த கம்பியில.
ஆமாம்மா, 1 2 3 4 5.
மைனா.
நல்லா இருக்கு.
நல்லா ஜூம் பண்ணி எடு.
எடுத்துட்டே அழகா இருக்குங்க. இதெல்லாம் பார்த்தா காலையில் போய் வேலை செய்ய தோணலைங்க.
பார்க்கலாம்.
பாருங்க, இதுவும் ஒரு அற்புதமான அழகான காகம்.
பறவை.
ஆமாம், பறவை. இந்த பறவைக்கு அவ்வளோ ஒரு அறிவு இருக்குங்க. இந்த காகத்துக்கு நேற்று சாப்பாடு வச்சே இந்த காகம் வரவே இல்லை. நேற்று வந்து எடுத்துருக்கோம் சாப்பாடு, நாங்கள் கவனிக்கலை, மேலே வச்சுட்டு வந்துட்டோம். இன்னைக்கு வந்திருக்கு அந்த காகம்.
முருங்கை மரத்துல இருக்கு.
காலையில இந்த காட்சியெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குல்லங்க, நல்லாயிருக்கு. சிட்டுக்குருவி பார்த்தீங்களா எவ்வளோ அழகு தெரியுமா? காலையில் இயற்கை சார்ந்து அதை பார்த்து ரசிக்கிறப்போ அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த மாதிரி தேங்காயும் வாங்கி நீங்கள் இந்த தேங்காய் கூட வந்து வேஸ்ட் பண்ணிடாதீங்க, ஏதாச்சும் அதுலேயும் பண்ணலாம். சிட்டுக்குருவிக்கு ஒரு ஊஞ்சல் கூட நீங்கள் கட்டலாம், அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். நான் ட்ரை பண்ணி பார்க்க போகிறேன், நீங்களும் பண்ணி பாருங்கள். தேங்காய் எதுக்குன்னு பார்க்குறீங்களா? தேங்காய் வந்துட்டு முருங்கைக்கீரைக்கு. இன்றைக்கி வந்து முருங்கைக்கீரை ரசம். நீங்களும் வாங்க சாப்பிட்லாம். என்னங்க வாங்க சமைக்கலாம். காலையில் பார்த்தீங்களா இயற்கை சார்ந்து சமையல் பண்ணிகிட்டு இருக்கேன் நான். காலையிலே ஒரு அதிசயமாக வந்து ஒரு லவ் பேர்ட்ஸ் மாதிரி ஒரு பறவையை பார்த்தேன். அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கே. அதை பார்த்துட்டு வந்து சமைக்கிறப்ப எனக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்குது. அது காலை பொழுதுல பாருங்க, நம்ம வீட்டுக்காரோட கிச்சனில் வச்சு சமைக்கிறது ரொம்ப அழகாக இருக்குதுங்க. ஒரு ஹாய் சொல்லுங்க. என்ன சமைக்க போறேன்னு பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை. முருங்கைக்கீரை தான் இன்னைக்கு நம்ம வீட்டில் ஸ்பெஷல்.
இதுக்கு பேர் என்ன சொல்லுவோம்? முருங்கைக்கீரை.
முருங்கைக்கீரை தாங்க, இதுக்கு பேர் வேற என்னங்க?
முருங்கைக்கீரை தான்.
முருங்கைக்கீரை, சின்ன வெங்காயம், தேங்காய், வரமிளகாய், சீரகம் போட்டு சமைச்சிட வேண்டியது.